சேலம் மத்திய சிறையில் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் உள்ள வில்லிவாக்கம் காவல் ஆய்வாளராக இருந்த பிருத்விராஜ் இன்று கரூர் நீதிமன்றத்தில் சிபிசிஐடி மூலம் போலீசார் மூலம் ஆஜர்படுத்தியுள்ளனர். கரூரில் நூறு கோடி மதிப்பில் இருபத்தி இரண்டு ஏக்கர் நிலத்தை பத்திரப்பதிவு செய்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு உடந்தையாக இருந்து போலியாக நான் டிராசபிள் சர்டிபிகேட் வாங்கிய வழக்கில் கடந்த பதினேழாம் தேதி சிபிசிஐடி போலீசாரால் பிருத்திவிராஜ் சென்னையில் கைது செய்யப்பட்டார். கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் நீதிபதி பரத்குமார் உத்தரவின் பெயரில் தற்போது சேலம் மத்திய சிறையில் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவலில் உள்ளார். இந்த நிலையில் காவல் ஆய்வாளர் பிருத்விராஜை சிபிசிஐடி போலீசார் கஸ்டடி விசாரணை மேற்கொள்ள நீதிமன்றத்தில் அனுமதி பெற சேலம் மத்திய சிறையில் இருந்து அழைத்து வரப்பட்டு கரூர் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் நீதிபதி பரத்குமார் முன் ஆஜர்படுத்தியுள்ளனர்.